Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்நாளில் மூட்டு வலி என்பது இருந்து கொண்டே இருக்கும். மூட்டுக்களில் சதைகள் நன்றாக இல்லை என்றால் அந்த மூட்டு வலி வருவது இயல்பு. அதாவது அது சிறியவர் பெரியவர் என்றில்லாமல் உடம்புல நிறைய சத்துக்கள் இல்லை அப்படின்னாலும் நிறைய பேருக்கு மூட்டு வலி வருவதுண்டு. பொதுவான ஒரு கருத்து என்ன அப்படின்னா, கேஸ்டபிள் காற்று சரியாக வெளியேறாவிட்டால் அங்கங்கே அடைப்புகள் இருந்து அந்த மூட்டு வலி வரும். அதற்காக நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நடைப்பயிற்சி அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் நடை பயிலும் பொழுது கால்களில் உள்ள அந்த உடம்புக்குள்ளான அத்தனை இயல்புகளும் அந்த பாதங்களில் இருக்கின்றன. இப்போ அந்த பாதம் பூமியில் படும் பொழுது, அழுத்தும் பொழுது அந்த உடம்பில் உள்ள அனைத்து நரம்புகளும் நன்றாக செயல்பட ஆரம்பிக்கும். கால் நடக்கிறதுனால உடம்புல என்ன நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். ஆனால் கண்டிப்பாக நம்ம பாதங்களை தரையில் ஊன்றி, அதாவது செருப்பில்லாமல் காலணி அணியாமல் நாம் நடக்கும் பொழுது அதன் மகிமை தனியாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டுட்டு தான் கா ரோட்டில் சுத்தமாக இல்லை அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்குது இப்பொழுது. அப்படி செய்கிறாங்க. நம்ம வெறும் காலோட நடந்து கால்களை சுத்தமாக கழுவி கொண்டால் கூட தவறு கிடையாது. அந்த ஷூவெல்லாம் போட்டு நம்ம அந்த பாதமே கா தரையில் பூமியில் படாமல் நடைப்பயிற்சி பயிலுகின்றார்கள் இப்பொழுது. அது எந்த வகையில் பயன்படுகின்றது என்று தெரியவில்லை. இப்படியாக இயற்கையான முறையில் வெறும் காலோடு பூமியில் வேகமாக நடந்து அந்த நடைப்பயிற்சி மேற்கொண்டால் கால்கள் புத்துணர்ச்சி பெற்று அந்த மூட்டு வலி என்பது வராமல் தடுக்கும். இது முதல் செய்ய வேண்டிய ஒரு வேலை. அடுத்ததாக கேஸ் ட்ரபிள் இல்லாமல் பார்த்துக்கணும் உடம்புல, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதற்கு பெரிதும் உதவியாக இருப்பது பெருங்காயம், பூண்டு. இந்த இரண்டும் சேர்த்து கொண்டால் உடம்பில் அந்த காற்று அடைப்பு காற்று அடைப்பு இருந்தால்தான் வயிறு உப்புசமாகிறது, அந்த மூட்டுக்கள் வலி இருப்பது, கை கால்கள் வலி எல்லாமே அந்த அடைப்பு ஒன்று வந்தால்தான் இந்த வலிகள் எல்லாமே இருக்கும். சரி, எதனால இந்த வலிகள் அப்படின்னு நம்ம இப்போ பார்த்துட்டோம். இந்த வலியை தீர்வு காண்பதற்கு என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். கோதுமை அப்படிங்கிறது ஒரு சூடான ஆகாரம். கோதுமை அப்படின்னாலே அதுல சூடு தன்மை இருக்கு. உங்களுக்கு புரியும் வகையாக நாம சொல்றோம். அந்த ஹீட் இருக்கிறதுனால அந்த கோதுமை நம் உடம்பில் இருக்க வேண்டும். இந்த கோதுமையை முழு கோதுமை வாங்கிக்கோங்க. வாங்கி அதை நன்றாக பொன் முறுவலாக அந்த வாடை வரும். அந்த கோதுமையை வறுக்கும் போது நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அது வரைக்கும் அதை நன்றாக வறுத்து கருகாமல் மிதமான தீயில வச்சு அதை நல்லா வறுத்து நம்ம எடுத்து வாயில போட்டு சாப்பிட்ற அளவுக்கு அந்த கோதுமை வறுபடணும். நல்லா வறுத்து நீங்கள் கொஞ்சமாக செய்கிறீங்க அப்படின்னா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் ஒன் கேஜி அப்படி நீங்கள் அரைக்கிறீங்க அப்படின்னா மிஷினில் கொடுத்து பட்டு போல் அரைச்சி வச்சுக்கோங்க. அதை அரைக்கும் போதே அவ்வளவு மனம் இருக்கும் அந்த கோதுமை. இதுக்கு வந்து நீங்கள் மாவு பயன்படுத்தக்கூடாது, அது பயன்படாது. இந்த வறுத்த கோதுமை அதை மாவாக்கி நீங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டீங்க இல்லையா, ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் உங்களுக்காக. அப்போது உங்களுக்கு அது பயன்படும். அதை ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதை நல்லா தேன் விட்டு குழச்சி அதிகாலையில் நீங்கள் அதை எடுத்து சாப்பிடுங்க. தேன் விட்டு குழைத்து அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் அப்படின்னா நல்லா எந்த அளவு ஒரு போதுமான அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். வறுத்த கோதுமை எந்த ஒரு எஃபெக்டும் அதில் இருக்காது. இயற்கை நம்ம கையால் தயாரித்த கோதுமை மாவு அது. அப்போ அதை நல்லா போட்டு அந்த தேன் குழைத்து அதை நீங்கள் சாப்பிடுங்க. இதே மாதிரி சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு, காலையில் ஒரு எட்டு மணிக்கு அல்லது ஒன்பது மணி, இந்த மாதிரி காலையில் ஏழு மணி, எட்டு மணி, ஒன்பது மணி, இதெல்லாம் உங்கள் விருப்பம் எப்போ சாப்பிடணுமோ. ஆனால் காலை மாலை இரு வேளை இந்த கோதுமை மாவில் தேன் கலந்து நீங்கள் அதை சாப்பிட்டுக்கிட்டே வரும் பொழுது உங்களுடைய மூட்டு வலிக்கு நல்ல ஒரு நிவாரணம். அந்த சதை உள்ள ஜவ்வு இருக்கு இல்லையா, மூட்டுக்கள்ல ஜவ்வுனால பிரச்சனை இருந்ததுனா தான் அந்த மூட்டுக்கள் வலிக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த ஜவ்வை வந்து அங்கே உண்டாக்குவது எதுன்னா அந்த பேஸ்ட் மாதிரி இருக்கிற உணவு வகைகள். கோதுமை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேஸ்ட் கிடைக்கும் கோதுமையில். அந்த ஜவ்வு நீங்கள் கோதுமை மாவு பிசைஞ்சிங்கன்னா ஒரு ஜவ்வு மாதிரி இழுக்க முடியும் நம்மளால். இந்த மாதிரி உணவுகளால் தான் அந்த மூட்டு வலியை சரி பண்ண முடியும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கோதுமையோட இந்த ஆகாரம். நீங்கள் சப்பாத்தி உங்களுக்கு சொல்லலை, வேறு கஷ்டமான உணவு சொல்லலை, நீங்கள் ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டாதான் உங்களுக்கு இந்த வலிகள் போகும் அப்படின்னு சொல்லலை. வெகு இலகுவானது இந்த விஷயம் உங்களுக்கு. கோதுமை மாவை நல்லா வாங்கி ஃப்ரை பண்ணி நீங்கள் அரைச்சி வச்சு அந்த மாவில் நீங்கள் தேன் கலந்து நீங்கள் ஆகாரமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுடைய மூட்டு வலியும் கேட்கும், உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இது ரெண்டு வேளை எங்களால் சாப்பிட முடியாது, அவ்வளோ தேனெல்லாம் எங்களால் கலக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கோதுமையில் உங்களுக்கு ஈஸியாக என்ன கிடைக்குது, நெய் கிடச்சிதுன்னா காலையில் எடுத்துக்கோங்க. நெய் கலந்து நீங்கள் சாப்பிடுங்க. நல்ல சுத்தமான நெய்யோ தேனோ சுத்தமாக இருக்கணும், அதில் கலப்படம் இல்லாத வகையாக இருக்கணும். அப்புறம் அதில் கலப்படம் இருந்து நம்ம சாப்பிட்டா எந்த பிரயோஜனமும் இல்லை. இதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். தேன் வாங்க முடியலை அப்படின்னா நெய் வாங்கிக்கோங்க. இந்த இரண்டுமே வாங்க முடியாத பட்சத்தில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னா நீங்கள் அந்த வெறும் கோதுமையாவது நீங்கள் சாப்பிடணும். ஆனால் கண்டிப்பாக ஏதோ ஒன்று கலந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மாத்திரைகளுக்கு நிறைய பணம் கொடுத்து நம்ம வாங்குறோம்ல, அந்த பணத்துக்கு இந்த மாதிரி நல்ல சுத்தமான ஆகாரங்கள் வாங்கி நம்ம சாப்பிடலாம் இல்லையா? அப்படி சாப்பிடும் பொழுது நமக்கு அந்த மருத்துவ செலவு குறையும். அப்போ ஆகாரம் சாப்பிடும் பொழுது உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம உடம்பை நல்லா கவனிச்சிக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் இது ரொம்பவே சுலபமான வழி. இதையும் நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.